ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆசிரியர் தின விழாவில் இதோ உங்களுக்கான விருதுகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அருத்தந்தை ஆரோக்கிய தத்தியூஸ்.
டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற கோவை கார்மல் கார்டன் பள்ளி முதல்வருக்கு பாராட்டு விழா. பள்ளிக் கல்வித்துறை சார்பில் சென்னை நூற்றாண்டு நூலக கூட்டரங்கில் நடைபெற்ற நல்லாசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட கோவை கார்மல் கார்டன் மேல்நிலைப் பள்ளி முதல்வர் ஆரோக்கிய ததேயுஸ் அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருதை தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து விருது பெற்ற கார்மல் கார்டன் பள்ளி முதல்வர் ஆரோக்கிய ததேயுஸ் அவர்களுக்கு பள்ளியின் நிர்வாகம் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. கோவை புளியகுளம் பகுதியில் இயங்கி வரும் கார்மல் கார்டன் பதின்ம மேல்நிலை பள்ளியில் முதல்வர் மற்றும் தாளாளர் முனைவர் அருட்தந்தை ஆரோக்கிய ததேயுஸ் அவர்களுக்கு நல்லாசிரியர் விருது பெற்றதை கொண்டாடும் வகையில் பாராட்டு விழா பள்ளியின் கூட்டரங்கில் நடைபெற்றது. இது குறித்து பள்ளியின் முதல்வர் ததேயுஸ் கூறியதாவது: டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை பெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. கல்வித்துறைக்கும் கல்வி பணிக்கும் நான் ஆற்றிய பணி மிக மிக நன்றி என்று உணர்கிறேன். இது ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தை மேலும் வலுப்படுத்த அநேக பணிகளை மாணவர் சமுதாயத்திற்கு செய்ய விரும்புகிறேன் என்றார். மேலும் எனக்கு விருது வழங்கிய தமிழக அரசு துணை முதல்வருக்கும் பள்ளி கல்வித்துறை கற்கும் இத்தருணத்தில் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். என்னை பரிந்துரை செய்த மாவட்ட பள்ளி கல்வித்துறைக்கு கார்மல் கார்டன் பள்ளி நிர்வாகம் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றிகளை உரித்தாக்குகிறேன். என்னை வழிநடத்திய மேதகு ஆயர்கள், குருக்கள், முன்னாள் மாணவர்கள், முன்னாள் ஆசிரியர்களும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் முதன்மை விருந்தினர்களாக மறை மாவட்ட மேதகு ஆயர் தாமஸ் அக்வினாஸ், முதன்மை குரு ஃபேரருட் ஜான் ஜோசப் தானிஸ் அடிகளார் மற்றும் சிறப்பு விருந்தினராக புனிதா அந்தோணியம்மாள், ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஜோ தன்ராஜ், முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் நந்தகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் இனிவான வணக்கங்கள். இந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களினுடைய விருதை பெற்று இதோ இந்த கல்வித்துறைக்கும் கல்விப்பணிக்கும் நான் ஆற்றிய காரியங்கள் மிக மிக நன்று என்று நான் உணர்கிறேன். இது ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தை இன்னும் வலுப்படுத்த அநேக பணிகளை மாணவ சமுதாயத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் செய்ய ஆசைப்படுகிறேன். இதற்காக வழிநடத்திய எம் மேதக ஆயர்கள், குருக்கள், இனமாக முன்னாள் மாணவர்கள், முன்னாள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம்.
இது ஒரு அடையாளம் என்பதை விட தொடர்ந்து உழைப்பதற்கான ஒரு உந்து சக்தி. மேலும் இந்த விருதை வழங்கிய தமிழக அரசிற்கும், இந்த விருதை பரிந்துரை செய்த மாவட்ட பள்ளிக்கல்வி நிர்வாக அதிகாரிகளுக்கும் அனைவருக்கும் கார்மல் கார்டன் பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர்கள், அலுவலர்கள், பெற்றோர்கள், இன்னுமாக குழந்தைகள் ஒவ்வொருவரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.